اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم يعني السلام عليكم ورحمه الله وبركاته ரமலான் மாதத்தினுடைய சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சியாக மாணவர் மேடை என்ற இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வழங்குகிறது மாணவர் மேடை நிகழ்ச்சியினுடைய ஏழாவது சுற்றை நாம் அடைந்திருக்கிறோம் ஏழாவது சுற்றினுடைய கேள்விகளுக்கு சரியான விடையளித்தால் ஐம்பது மார்க்கை பெற முடியும் இப்போது ஒவ்வொரு அணிகளாக கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது அதற்குண்டான பதில்களை அவர்கள் ஆனால் ஐம்பது மார்க்கை தட்டி செல்லலாம் தயாராக இருக்கிறீர்களா பாருங்க இதுவரை மரணிக்காத இறை தூதர் யார் ஆதம் நபி ஈசா நபி மூசா நபி சுலைமான் நபி இதுவரை மரணிக்காத இறை தூதர்கள் யார் ஈஷா நபி இதுவரை மரணிக்காதவங்க கம்ப்யூட்டர் ஜி கம்ப்யூட்டர் சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள் அல் கலம் அணியினார்கள் எத்தனை மார்க்கு ஐம்பது மார்க்கை வென்று வென்று விட்டார்கள் வெற்றி கலமை நோக்கி வருகிறது அடுத்து உங்களுக்கு அன்னூர்

நல்லா கேட்டுக்கப்பா அவன் ஓகேவா சொல்லுங்க பாபா சி உஸ்மான் ரலி சி உஸ்மான் ரலி அல்லாஹு கம்ப்யூட்டர் சொல்லி அன்னூர் அணியினர்கள் ஐம்பது மார்க்கை வென்று விட்டார்கள் அல்ஹம்துலில்லாஹ் அடுத்ததாக ஆர் ஆஃப் அணியினர்கள் சொல்லுங்கள் உயர்த்தப்பட்ட சமாதிகளை இடிக்க நபிகளார் எந்த நபித்தோழரை அனுப்பி அனுப்பினார்கள் அலிர் அலி அல்லாஹூ அப்பாஸ் அலி அல்லாஹூ ஜுபைர் அலி அல்லாஹூ மாது அலி அல்லாஹூ அலிர் அலி அல்லாஹூ இல்ல கேட்டுக்க எல்லாத்தையும் மெயினா இவன் கிட்ட கேட்டுக்க தம்பி நீ நீ சொல்லு ஏலி எப்பா தம்பி சொல்லிருமா சொல்லு

ம் புறம் பேசுவது எத்தகைய பாவம் படிங்க கொள்ளையடித்த பாவம் கொலை குற்றம் மாமிசத்தை உண்பது இறந்த சகோதரின் மாமிசத்தை உண்பது சொல்லுங்க நல்லா மசாலா பண்ணி சொல்லுப்பா இவன் கருத்தையும் கேட்டுக்க மெயினான சொல்லிக்க உன் கருத்தையும் சொல்லிக்க சரி ஓகே பண்ணிடலாமா கொலை குற்றம் கொலை குற்றம் கொலை குற்றம் கொலை குற்றம் எங்க இருக்கு கொள்ளையடிக்கலாம் ஆ ரெண்டாவது கொலை குற்றம் ஆ கம்ப்யூட்டர் ஜி கொலை குற்றம் தவறான பதில் நீ என்ன சொன்ன கோடா நீ என்ன சொன்னா மாமிஷட்டே என்ன மாமிஷத்தா சே நீ என்ன சொன்னா இறந்த சகோதரின் என்பது நீ என்ன சொன்னா இறந்த சகோதரின் மாமிஷட்டே நீ என்ன சொன்ன குற்றம் பதியா நீ எல்லாத்தையும் கொலை ஆஹ் என்ன செய்யறது கொலை குற்றம் இப்ப யாரு அப்படியா சரி மசூரா பண்ணி என்ன செய்ய உங்களுக்கு யாரு மாத்தி மாத்தி சொல்லுங்க என்ன வீடு யாரு சரி ஓகே மாத்தி நீங்க தான் முடிவு பண்ணி சொல்லணும் அப்போ நீங்க சொல்லுங்க நீங்க தான் சொல்லணும் சரியா இப்ப என்ன பண்ணலாம் கம்ப்யூட்டருக்கு எப்போ உடஞ்சி பண்ணிக்கும் போது கரெக்டான ஆன்சரா கரெக்டான ஆன்சரு இறந்த சகோதரனின் மாமிசத்தை உண்பதற்கு சமம் கம்ப்யூட்டர் சொல்லுமே அதை சொல்லிட்டு பார்த்தீங்களா மறுமை நாளில் அல்லாஹ்வின் படைப்புகளில் மிகவும் மோசமானவர்கள் மது அருந்தியவர்கள் நடந்து கொண்டே சாப்பிடுபவர்கள் குரட்டை விட்டு தூங்குபவர்கள் சமாதிகளில் வழிபாடு செய்வார்கள் அதாவது மறுமை நாளில் அல்லாஹினம் படிப்புகளில் மிகவும் மோசமானவர்கள் யார் தெரியுமா சமாதிகளில் வழிபாடு செய்வார்கள் சமாதியில் வழிபாடு செய்பவர்கள் சரியா சரி புரூஜி அணியினர்கள் கரெக்டான பதிலை சொல்லியிருக்கிறார்கள் ஏழாவது சுற்றில் அனைத்து அணியினர்களும் ஐம்பது ஐம்பது மார்க்குகளை வாங்கி சிறந்த ஒரு இடத்தை பரிமூரமாக பெற்றிருக்கிறார்கள் என்னப்பா ஓகே தானே மாஷல்லா சரி வாங்க அடுத்து வாங்க அடுத்தது சுட்டு வாங்க இது வந்து நூறு மார்க்கு என்ன தம்பி இங்க பாருங்க நீங்க மசூரா செஞ்சு தான் சொல்லணும் அதே மாதிரி ஒரு வாட்டி சொன்னால் அதுக்கு பெருமை நினைச்ச செய்ய மாட்டோம் ஏற்றுக்கொள்ளப்படாது அதனால் நல்ல இறுதியாக உறுதியாக முடிவு பண்ணி ஆ ஓகேவா தம்பி ஓகேவா யாருன்னு சொல்லி முடிவு பண்ணி கரெக்டாக என்ன செய்யணும் சொல்லணும் வாசுங்க ரமலான் ஹிஜ்ரி ஹிஜ்ரி எந்த ஆண்டில் கடமையாக்கப்பட்டது ரமலான் நோன்பு ஹிஜ்ரி எந்த ஆண்டில் கடமையாக்கப்பட்டது சொல்லுங்க ஹிஜரி பதினஞ்சு ஹிஜிரி ரெண்டு ஹிஜிரி நாலு ஹிஜ்ரி எட்டு நல்லா மசூரா பண்ணி சொல்லுங்கள் ஒரு வாடி தான் சொல்லணும் சரியா மசூரா பண்ணிட்டீங்களா திரும்ப மசூரா திரும்ப வாய்ப்பு கிடையாது ஒன் டைம் தான் ஓகேவா இல்லை மசூரா பண்ணிக்கிறீங்களா சொல்லுங்கள் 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 இல்லையா ஓகே தானே ஓகே கம்ப்யூட்டர் கிளிக் தவறான பதில் ஹிஜிரி பதினைஞ்சு ரெண்டு அடுத்ததாக அன்னூர் நபிகளாருக்கு சூனியம் செய்யப்பட்டதாக கூறுபவர்களை அவ்வா எந்த வார்த்தையில் கூறுகிறான் சொல்லுங்க வாசிங்க நபிகளாருக்கு சூனியம் செய்யப்பட்டதாக கூறுபவர்களை அல்லாஹ் எந்த வார்த்தையில் கூறுகிறான் குழப்பம் செய்பவர்கள் நரகவாசிகள் அநியாயக்காரர்கள் நயவஞ்சகர்கள் அநியாயக்காரர்கள் சி அநியாயக்காரர்கள் சரியான பதிலா கம்பியூட்டர் சரியான பதிலை சொல்லி வெற்றி அடைந்து விட்டார்கள் நூறு மார்க்கை வென்று விட்டார்கள் அடுத்ததாக ஆர் ஆஃப் அணியினர்கள் சொல்லுங்கள் யானை படையில் எத்தனை யானைகள் இருந்தன எத்தனை இருந்தது யானை படையில் யானைப்படையில் எத்தனை யானைகள் இருந்தன வரையறுக்கப்படவில்லை ஆயிரத்திற்கும் மேலானாக பத்தாயிரம் லட்சம் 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 மசூல பண்டிகிலா எவ்கிட்ட கேட்டீங்களா ஏம்பா நீ எல்லாத்துக்கும் சரி சரி சொல்லியே ஓ கருத்து என்ன சொல்லு சொன்னியா சொன்னியா என்ன ஆ சொல்லு லட்சம்மா பத்தாயிரமா ஒண்ணுமே இல்லையா லட்சம் ஓண்ட கேட்டதா முடி எடுத்திருக்காங்க சரி லட்சம் என்பது சரியான பதிலா தவறான பதில் சரியான பதில் வரையறுக்கப்படவில்லை எவ்வளவு தெரியாது யானை யானைப்படையில எவ்வளவு யானை இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாது ஓகேவா அடுத்ததாக அணியினர்கள் சொல்லுங்க எந்த போரில் அல்லாது வானவர்கள் மூலம் உதவினான் நான் பதர்போர் வாசிங்க எல்லா வாசிங்க எல்லாத்தையும்

நகவெட்டுதல் செலவு செய்தல் பி பெற்றோர்களை உறவினர்களை நண்பர்களை வெறுப்பது சி துணி துவைக்காதது மதரசா போகாதது உணவு வீண் விரயம் டி இறைவன் வேதம் தூதர் டி டி இறைவன் வேதம் தூதர் இறைவன் வேதம் தூதர் இறைவன் வேதம் தூதல் வேதம் தூதல் சரி கம்ப்யூட்டர் சரியான பதிலை சொல்லி நூறு மார்க்கை பெற்றுள்ளார்கள் ஏழாவது சுற்று இறுதி அந்நூறு நூறு மார்க்குகள் கிடையாது களம் மார்க் கிடையாது இதுவரை மார்க்குகளை எடுத்து முதல் இடத்தை படித்திருக்கிறார்கள் நிகழ்ச்சியில் இதுவரை எட்டு சுற்றுகளை நாம முடித்திருக்கிறோம் ஒன்பதாவது சுற்று ஒரு சுதந்திர போராட்ட வீரருடைய போட்டோக்களும் அவருடைய நேமும் சொல்லப்படும் அவர் என்ன சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பு என்ன அவர் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக எந்த விதத்தில் பாடுபட்டார் என்கின்ற விஷயத்தை மாணவர் அணியினர்கள் சொல்ல வேண்டும் சொல்லலாமா தயாராக இருக்கிறீர்களா ஓகே சொல்லுங்க நம்பர் ஒன்பர் ஒன் நம்பர் ஒன் இவர் பேர் என்ன போட்டிருக்கு ஹைதர் அலி சரியா ஹைதர் அலிக்கும் சுதந்திர போராட்ட தியாகத்திற்கும் உள்ள இணைப்பு என்ன என்னென்ன தியாகங்கள்லாம் சுதந்திரத்திற்காக பண்ணாங்க பாப்பா யார் சொல்ற ஒன் டூ த்ரீ சொல்லுங்க சுதந்திர போராட்டம் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் நிறைய தியாகம் பண்ணியிருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா ஆங்கிலேயரிடமிருந்து இந்தியா சுதந்திரம் வாங்கியதற்கு காரணமே யாரு தான் இஸ்லாமியர்கள் தான் முஸ்லீம்கள் தான் அதுல ஒருத்தங்க தான் ஹைதர் அலி இல்லையா இவங்க எந்த அடிப்படையில் எப்போது எப்படி நடந்தாங்க சுதந்திர போராட்டத்திற்கும் இவர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன சொல்லுங்க பாப்போம் கொடுங்க மைசூர் போரில் இருந்த அருமை அருமையான பதில் அருமையான பதில் சொல்லுங்க வேற என்ன மைசூர் போரில் கலந்து கொண்டார் ஹைதர் அலி உங்க ஸ்கூல் பாடத்திலே வந்துருமாப்பா திப்பு சுல்தானோட அத்தா சரியான பதில் சரியான பதில் மாவீரன் திப்பு சுல்தானுடைய தகப்பனார் ஹைதர் அலி பாத்தீங்களா எப்படி நம்ம சமுதாயத்தினுடைய தியாகிகளையே நமக்கு தெரியலன்னு சொன்னா நம்ம எப்படி மற்றவர்கள் கேட்டால் நம்ம சொல்ல போறோம் நாட்டு மதத்தவர்கள் கேட்டாங்கன்னு வைங்க நீ இந்தியாவுக்கும் முஸ்லீமுக்கும் என்னங்க தொடர்பு அப்படின்னு கேட்டா நீங்க சொல்லணும்ல தான் தான் அடிக்கணும்ல ஹைதர் அலி என்ன செஞ்சாரு தெரியுமா அப்படின்னு முழுசா சொல்லணும்ல சரி ஓகே வேற என்னன்னு தெரியுமா நீ சொல்றதா சொல்லு சரி ஓகே சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள் கம்ப்யூட்டர் மார்க்கு போடுங்க சரியான பதில் நூறு மார்க்கை வாங்கி விட்டார்கள் நட்சத்திர அணியினர்கள் சந்தோஷமாக வாங்கிவிட்டார்கள்

ஏ பேர் என்னன்னு எழுதி எழுதிருக்கல படி சுரையா வந்து இந்தியாவோட கொடியை வரைஞ்சவங்க படிவமைத்தவர்கள் சரியான பதிலை சொல்லி இருக்கிறார் கம்ப்யூட்டர் சரியான பதிலை சொல்லி வேற என்ன அவங்க பத்தி வேற வரலாறு தெரியுமா தெரியாது அப்ப எப்படி நீங்க வந்து மற்ற மகத்தவர்கள்ட்ட போய் சொல்லுவீங்க அவங்க பாரம்பரியமான சுதந்திர போராட்டத்திற்காக தியாகம் பண்ண ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் வழக்கறிஞர் அவங்க குடும்பத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் உண்ட உள்ள குடும்பம் இல்லையா நிறைய இருக்கு அவங்கள பற்றி படிங்க அடுத்து நூறு மார்க்கை வெற்றி அடைந்திருக்கிறார்கள் பெற்று பெற்று முன்னணியை தடை தழுவி வந்துக்கிட்டு இருக்காங்களா சரி அடுத்து

அவரும் இப்படி நினச்சிவாரு சுதந்திரம் சுதந்திரம் பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ வேற யாரு சொல்லுங்க மௌலி அஹமதுல்லா ஷா சொல்லுங்க பாப்பா என்னாச்சு சுதந்திர போராட்டத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஒரு ஒரு சின்ன ஹின்ஸ் கொடுக்குவா வேலூர் தான் சொல்ல முடியும் ஒன்னுமே நம்ம மக்கள் எப்படி நீங்க சொல்றது மக்கள்கிட்ட சொல்லுங்க பாபம் சுதந்திர போராட்ட தியாகிகள் மௌலவி மௌலவின்னா யாரு ஆலிம் இல்லையா என்னாச்சு உனக்கு தெரியுமா என்ன விட்டுருங்கறியா உனக்கு தெரியுமா எதோ சொல்லு சொல்லணும்ல தப்பா இருந்தாலும் சொல்லு வேலூர் புரட்சிய நடத்தினவர் நடத்தினவங்க நடத்தினுரா நடத்தினவங்க சரதனா சொல்ற சரதனா பா தம்பி கருதுனான் கரெக்ட் கரெக்ட் வேலூர் புரட்சிய நடத்தியவர் மௌலவி அகமதுல்லா ச அப்படிங்கறதுல சரியா கம்ப்யூட்டர் ஜி சரி என்று சொல்லி இருக்கிறதே வேலூர் சிப்பாய் கழகம் இருக்கா அதை வழி நடத்தியவர் அகமதுல்லா ச என்ற மௌலவி தான் செஞ்சாங்க வேலூர் சிப்பாய் கழகத்தினுடைய முதன்மை இடத்தில் இருந்தார்கள் என்பது வரலாற்று மறைக்கப்பட்ட வரலாற்றினுடைய உண்மை சரியா நூறு மார்க்கை அவர்கள் பெறுகிறார்கள் பெறுகிறார்கள் அடுத்து யாரு நூறு அணியினர்கள் நீ தயாராக இருக்கியோ நம்பர் த்ரீ கம்ப்யூட்டர் ஜி காகிதே மில்லத் இந்த ஃபோட்டோ யாரோ இடத்துல பார்த்துருக்கீங்களா காகிதே மில்லத் கேள்விப்பட்டிருக்கீங்களா யார் இது உங்கள் தெருவில் ஆழுவர் தெரு தெருவில் இருக்காங்களா ஆழுவர்பேட்டை தெருவில் தெளிவாக நீங்கள் மசூர பண்ணி சொல்லுங்க நீங்கள் ஏதாவது மாற்றிக்கிட்டு சொல்லிவிட்டு திரும்ப ஒரு வாட்டி பார்த்துக்கங்க வருங்களேன் காகிதே மில்லத் உறுதி ஆயிட்டீங்களா இறுதி ஆயிட்டீங்களா நீ சொல் நீ அந்த கருத்தானே சொல்லியிருக்க மாற்றி சொல்றியா சரிதானா ஏ சரிதானா நீ சேரதானா நீ சார்தானா என்ன சேருதான் என்ன சரி தான் சொல்லு சரி சொல்ல பாப்பம் கப்பலோட்டி தமிழ கப்பல் வாங்கி கொடுத்தாரு காய்கறமில்ல கம்ப்யூட்டர் ஜி என்ன சொல்றேன்னு பார்ப்போம் தவறான பதில் காகித மில்லத்தை வந்து கப்பல் வாங்கி கொடுத்த இதில் வந்து அவங்களுடைய இது கிடையாது அது வேற வாங்கி கொடுத்தது வேற ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அவங்களையும் கேட்டாலும் கேட்பாங்க ஆனால் காகித மில்லத்தை பொறுத்த வரைக்கும் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு காந்தியடிகள் முதற்கொண்டு ஏராளமானவரோடு தொடர்பில் இருந்த ஒரு முக்கிய லீடர் சரியா சரி ஓகே அடுத்ததாக அல் களம் சொல்லுங்க நம்பர் டூ குஞ்சாலி மறைக்காயர் வாசி குஞ்சாலி மறைக்காயர் என்பது கேரளாவில் சொல்லு யாரு சொல்லுங்க எதுவாக இருந்தாலும் மைக்கில் சொல்லுங்க மசூரா பண்ணி சொல்லுங்க கப்பல்ல ஓட்டுறவர இருப்பாரா கப்பலில் வேலை செஞ்சிருப்பாரு என்ன ஆலோசனை அப்பா சொல்லுங்க தெரியுமா வரலாற்றில படிச்சிருக்கீங்களா ஒரே ஒரு குழு சொல்லுவான் போர்த்து போர்த்து அது முழுசா சொல்ல மாட்டேன் போர்த்து மட்டும் தான் சொல்லுவேன் போர்த்து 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 கப்பலை போர்த்தா என்ன என்ன

வரலாற்று பயிற்சிகளை போர்த்துகீசியர்கள் போர்த்துகீசியர்களை இந்தியாவை ஆக்கிரமிப்பு செய்ய வந்த போர்த்துகீசியர்களை விரட்டியவர்கள் குஞ்சாணி மறைக்காயர் சரியா சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகி தியாகிகளுடைய பட்டியலை போட்டால் மாணவ செல்வங்கள் இன்னும் நிறைய தியாகிகளுடைய விஷயங்களை தெரிந்திருக்க வேண்டும் அதில் நல்ல அருமையாக ஒன்பதாவது இடத்தை பிடித்து ஒன்பதாவது சுற்று வரைக்கும் வந்து நிறைய மார்க்குகளை எடுத்திருக்கிறார்கள் அதில் ஆர் ஆஃப் அணியினர்கள் நூறு மார்க்கை பெற்றிருக்கிறார்கள் ஃபத்தாக அணியினர்கள் நூறு மார்க்கை பெற்றிருக்கிறார்கள் புரூஜ் அணியினர்கள் நூறு மார்க்கை பெற்றிருக்கிறார்கள் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்